Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எதை பற்றி அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஜாதக ஆய்வு தான். ஒரு 42 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் ஒருத்தங்க என்கிட்ட ஜாதகம் பார்ப்பதற்காக வந்திருந்தாங்க. அவங்களுடைய கேள்வி என்னவாக இருந்துச்சுன்னா, என்ன தொழில் செஞ்சாலும் எனக்கு விரயங்கள் அதிகமாக இருக்குது, வரவை விட விரயம் அதிகமாகுது, அதே போல் வேலைக்காக முயற்சி செஞ்சாலுமே சரி அதில் எனக்கு ஒரு தடைகள் உண்டாகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய ஜாதகத்தை நான் ஏஎல்பி முறையில் வந்து ஆய்வு செய்து பார்த்தேன். அவங்களுடைய பிறப்பு லக்னம் அப்படின்னு பார்த்தோன்னா மீன லக்னத்தில் ஜனனகால லக்னமானது இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தோன்னா ஏஎல்பி லக்னமானது கடகம் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ கடகத்தில் பார்த்தோன்னா ராகு பகவான், சிம்மத்தில் பார்த்தோன்னா சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும், கன்னியில் வந்து சனி பகவான், துலாமில் வந்து புதன் பகவானும் குரு பகவானும், அடுத்து விருச்சிகத்தில் வந்து சூரிய பகவானும் மாந்தியும், தனுசுல வந்து யாருன்னா சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அடுத்ததாக மகரத்தில் வந்து கேது பகவான். இதுதான் வந்து இந்த ஜாதகருடைய கிரக அமைப்புகள். சரி, இப்போ நவாம்சம் வந்து நமக்கு D9 ஆனது போயிட்டு இருக்கிறது, 3இல் போயிட்டுருக்கு, எதிர்காலத்துக்குரிய D9 போயிட்டுருக்கு. இது எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி மாதம் 2025 வரைக்கும். சரி, இப்போ இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி நல்லா இருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் 2ஆம் இடத்துல நல்லா இருக்காரு. ஸோ இந்த ஜாதகருக்கு எதனால வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி கூட பார்த்தோன்னா தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் வருமான ஸ்தானத்தில் அமர்வுல இருக்காரு. ஸோ இதனால அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு வேலைக்கு போய் ஒரு வருமானம் அப்படிங்கிறது நம்ம ஈட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஆகட்டும், ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகட்டும் அவங்களுக்குள்ளேயே வந்து தோணிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் எதனால ஒரு தடைகள் அப்படிங்கிறது உண்டாயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா D9 இவங்களுக்கு சாதகமாக இல்லை. ஸோ ஜனவரி 18ஆம் தேதி 2025க்கு மேலே தான் வந்து ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அது வரைக்குமே வந்து இந்த ஜாதக கிரக அமைப்புனால வந்து தொடர்ந்து சின்ன சின்ன தடைகள் ஏற்படும், விரயங்கள் வந்து அதிகமாக இருக்கும். தொழில் எதுவும் செய்யாதீங்க, தொழில் செஞ்சீங்கன்னா விரயங்கள் அதிகமாக உங்களுக்கு ஏற்படும் இப்போ அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா 10ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் வந்து 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல இருந்தாலும் ஜாதகருக்கு லக்னத்துல சனி பகவானுடைய நட்சத்திர அமைப்பு போயின்னு இருக்கு. ஸோ அந்த நட்சத்திர அமைப்பு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சனீஸ்வரர் 7, 8 கூடிய அதிபதி முயற்சி ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு. ஸோ இதனாலேயுமே இந்த ஜாதகருக்கு தடைகள் அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பா அதனால வந்து இவங்க ஜனவரி 18ஆம் தேதிக்கு மேல நிலையான ஒரு வருமானம் அப்படிங்கிறத ஈட்டுவாங்க அப்படின்றத சொல்லியிருந்தேன்.
ஸோ ஏஎல்பி லக்னமானது இந்த ஜாதகருக்கு கடகம் போயிட்டுருக்கனால இவங்க லக்னத்தை அனுஷ்டித்த ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். ஏஎல்பி லக்னம் போயிட்டுருக்கு, அதனால நீங்கள் முகம் பார்க்குற கண்ணாடி சின்ன சின்னதாக நவராத்திரி கொலுவில் கொடுக்குற மாதிரி அதை வந்து தானம் கொடுங்க பெண்மணிகளுக்கு. அதுவும் திங்கக்கிழமை நாளன்னைக்கு தானம் கொடுங்க, உங்களுக்கு ஏற்படுகின்ற தடைகள் விலகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்து வந்து அவங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்குரிய ஒரு கோவிலையும் வந்து அவங்கள தரிசனம் செஞ்சுட்டு வர சொன்னேன். ஸோ இந்த இரண்டு பரிகாரத்தை நான் அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். அவங்களும் மிக மகிழ்ச்சி அடைந்தாங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு தடைகள் எதனால வருது, இந்த ஆர்வம் எதனால தோன்றுது, இந்த மாதிரிலாம் தெரியாமல் இருந்தேன். உங்களை பார்த்ததும் ஒரு நல்ல தீர்வு கிடச்சிருக்கு, நன்றி அம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கும் ஒரு தீர்வு, ஒரு ஜாதகத்தை எப்படி நமக்கு சாதகமாக மாற்றுறது, நம்ம ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்புகள் இருந்தால் தான் தொடர்ந்து நமக்கு வருமானம் அப்படிங்கிறது கையில் நிற்கும். ஸோ இந்த ஜாதகத்தில் வந்து இந்த பெண்மணிக்கு சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுருக்கு. ஸோ அதனால தான் வந்து ஜாதகருக்கு எந்த ஒரு வருமானமுமே சரியாக வராமல் முயற்சிகளின் தடை இந்த மாதிரிலாம் ஏற்பட்டுருக்கு. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பாக அவங்களுக்கு கிடைச்சிருக்கும் என்கிட்ட ஜாதகம் பார்த்ததுமே. சரி, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.